அவங்க வீட்டுல இருக்க பெண்களே இத பத்தி கேட்கணும் அவங்க கட்சியில இருக்க பெண்கள் இத பத்தி கேட்கணும் இதை விட கேவலமா பெண்களை பேசுறது அப்படிங்கறது எப்படி அவங்க சகிச்சுட்டு பொறுத்து கொண்டு இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கட்சியில இருக்காங்க அந்த வீட்டுல இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் கலைஞர் மாதிரி பதில் சொல்ல முடியுமா அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசுறார் சட்டமன்றத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கலைஞர் அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசுறாரு தனிநாடு வேண்டும் தனி தமிழ்நாடு வேண்டும் என்பதாவிட வேண்டும் ரெண்டு மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார்றாரு நம்ம கேட்டதா மிஸ்டர் அண்ணாதுரை திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்னு உடே அண்ணா ரெண்டு மணி நேரம் பேசி இருக்கிறோம் இந்த பொங்கல எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னால இப்ப போய் திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேட்குதுன்னு அண்ணா உட்காண்டா கலைஞர் உடனே எழுத சொன்னாராம் ஆன்மிக பேரவைத் தலைவர்களே எங்கள் தலைவர் ரெண்டு மணி நேரம் பேசினார் திராவிட நாடு பத்தி பேசினார் வரலாறு சொன்னார் இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார் திராவிட நாடு எங்க இருக்குதென்று நாடாவை அவருக்கு பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்ட்டாரு

அவ பேர் நவ விந்தியாவா இதை யாரும் கமெண்ட்ல சொல்றாங்க அவ பேர் வந்து விந்தியாவா அவ சங்கமம் படத்தில் நடித்தா அது ஒரு நம்பர் ஒன் ஐட்டம் ஆந்திரா பீஸ் அது போய் அங்க ஐட்டமா இருந்து இங்க ஹைதராபாத் ராஜமுந்திரி அங்கெல்லாம் லாஜில் தொழில் பண்ணி ஒசூர்ல ஒரு ஷூட்டிங் போகும்போது அங்கு ஒரு தயாரிப்பாளர் கொடுத்த கடனை கேட்க போகும்போது என்ன வந்து அவன் கற்பொழிச்சிட்டான ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்ல கொடுத்து உடனே போலீஸ் இந்த விந்தியாவை கொண்டு போய் ஓசூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கற்பழிச்சானாறதுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க அந்த டெஸ்ட் பண்ண உடனே டெஸ்ட் பண்ண டாக்டர்லாம் அதிர்ச்சி ஆயிட்டான் அதிர்ந்து போயிட்டான் அந்த கற்பழிப்பு இங்க பண்ணவே தேவையில்லை இதுக்கு கருப்பே கிடையாதுங்க இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை இது நம்பர் ஒன் பிளாட்ஃபார்ம் ஐட்டம் முதல்ல வெளியே கொண்டு போங்க தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியலில் பாதி மாதிரி நான் கருணாநிதியை கேட்கிறேன் தண்டி வந்திருக்கேன் கொஞ்சம் போடு இல்லை அதெல்லாம் நான் வந்து ஒரு குப்பை கும்பலை கொண்டு உட்கார வச்சுட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன் கருணாநிதி மொம்மால அடியே கொஞ்சம் தஞ்ச அரிப்பொள்ளடி கேட்டா கேடு ஆ கருணாநிஜியை கேட்கறேன் அவ அதோட விடல கோயம்புத்தூர்ல சொல்கிறேன் கருணாநிதி சாஜினம் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும் எங்கையே வர வேண்டும் கேட்கறனால அண்ணா தீனிங்கா கொண்டுடலாம் அதெல்லாம் என்ன சொன்னா சின்னம்மாவை அம்மா வாக்குவோம் சின்னம்மாவை அம்மா வாக்குவோம் நான் என்னடா நினைச்சேன்னா ஏடா முப்பத்தி ரெண்டு வருஷமா நடராஜன் முட்டி போட்டு மேய்ஞ்சு கூட அம்மா வாக்க முடியல இவனுக்கு எப்படி ஆக்குவானு பார்த்தேன் இட கெட்ட பிள்ளையார் குட்டியா இட கெட்ட குட்டியா அது யாருகிட்ட கேட்கறாரு உனக்கு பிள்ளை இல்லைன்றது எங்க தப்பா அதை கூட கேட்க வேண்டிய நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்துல கெட்டிருந்தா கூட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அதே வந்துட்டு நீ இப்ப கேட்குறீங்க இனிமேல் நீ முயற்சி பண்ணாலும் ஆக போறது இல்ல நான் பகிரத முயற்சி பண்ணாலும் நடக்க போறது இல்ல ரெண்டு ஐட்டம் இருந்தா பாத்தீங்கன்னா திமுக சிஆர் சர்ச்சி ஒருத்தருப்பா பழைய அண்டா கலாய்ப்பூசி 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 வாடகை விட்டு கழுமிச்சே போச்சு அந்த அண்டா அந்த அண்டா தான் வந்து நிப்பா எங்க அம்மாவுக்கு இப்பதான் நான் தலைவாருனேன் பின்னல் வளம் கொண்ட போடுன்னு சொன்னாங்க இட்லி சாப்பிட்டாங்க சாம்பார் ஊத்தன ஏண்டி சரசு பருப்பு மசீலேன்னு கேட்டாங்க இது அம்மா பருப்பு மசீலம்மான்னு சொன்னேன் சதிகளான்னு சொல்லி போறான்

ியா இப்ப இந்த ஒரு மாசமா அவரு உரலாம் சுத்தன பண்ண இப்ப சப்புன்றாங்க இதை விட பெரியார கேவலப்படுத்த முடியாது